சிம்பிளாக டேஸ்ட்டாக 10 நிமிஷத்தில் அப்பள குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 டேஸ் வரைக்குமே கெட்டு போகாது. அது மட்டும் இல்லாமல் ரைஸ், இட்லி, தோசை, அதுக்கப்புறமா மில்லட்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இது வந்து நோ ஆனியன் நோ கார்லிக்குன்னு சொல்லலாம். இது நல்ல சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு முதல்ல கொஞ்சம் புளியை சுடுதண்ணியில் ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 4 அப்பளம் எடுத்துக்கலாம். இதுக்கு அதிகமான அப்பளமெல்லாம் நமக்கு தேவைப்படாது. தேவையான ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். இல்லைனா தனியாக உடச்சி கூட நீங்கள் விட்டுக்கலாம். நீங்கள் இதுக்கு உளுந்த அப்பளம் தான் எடுத்துக்கணும். அதான் வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இப்போ இதை நல்லெண்ணெயில் தான் நம்ம பண்ண போகிறோம். மண் சட்டியில் பண்ணும்போது நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வரமிளகாய், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பெருங்காயம், இதே டைமில் நீங்கள் வெந்தயப்பொடி கூட போடலாம், ஆப்ஷனல் தான். இதுக்கப்புறமா அப்பளத்தை போட்டுட்டு மீடியம் டு ஹையில் வச்சுட்டு நல்லா இதை வந்து ரோஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம ஊற்றிருக்கிற நல்லெண்ணெயில் அது நல்லா ஃப்ரை ஆகி வரும். இது 2 விதமாகவும் பண்ணலாம். ஒன்று இப்படி போட்டு பண்ணலாம் தாளிக்கும் போது, இல்லை அப்படின்னா தனியாக நீங்கள் வந்து அப்பளத்தை ஃப்ரை பண்ணி இதில் போடலாம். அப்பளத்தை தனியாக பொரிச்செடுத்து போடுறது ஒரு மெத்தட். இல்லை அப்படின்னா நீங்கள் சுட்ட அப்பளம் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும், அந்த ஆயிலோட சூட்டில் அது அப்படியே மலர்ந்து வரும் உங்களுக்கு. இதை ஃப்ரை பண்ணிட்டாவே போதும். அப்புறம் எல்லாமே உங்களுக்கு ஈஸி தான். இதில் பெரிய கரம் மசாலாலாம் நம்ம எதுவுமே போட மாட்டோம். சிம்பிளான நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு 4-5 பொடி மட்டும்தான் இதுக்கு தேவைப்படும். எதையும் அரைச்சி ஊற்றுறதும் கிடையாது. இப்போ கிட்டத்தட்ட 1 கப் புளி இருக்கும். தின்னான ஒரு தண்ணி தான், புளி தண்ணி தான். அது தேவையான அளவில் நீங்கள் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. இதில் கொத்தமல்லி தூள், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அதுக்கப்புறம் சாம்பார் தூள். சாம்பார் தூள் கிட்டத்தட்ட 2 டேபிள் ஸ்பூன். இந்த சாம்பார் தூள் மட்டும்தான் உங்களுக்கு அந்த திக்னஸை கொடுக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படியும் பண்ணலாம். இன்னொன்று தக்காளியை வதக்கி அதுக்கப்புறமா தேங்காய், சோம்பு அரைச்சுட்டு பண்ணுறது இன்னொரு மெத்தட். அப்படியும் நீங்கள் பண்ணலாம். இது வந்து ஒரு கிளாசிக்கான சிம்பிளான மெத்தட். நீங்கள் ஆனியன் பூண்டு வணக்கி போகிறதும் அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மெத்தட். இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த அப்பள குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ஓவர் திக்காலாம் இருக்காது, தின்னாக இருக்கும் நல்லா. ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தின்னாக இருந்தாலுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். அந்த புளியோட பச்சை வாசனை நமக்கு போகணும். இந்த ஸ்டேஜில் வெல்லம் 1 டீஸ்பூன். இது வந்து புளியோட ஃப்ளேவரை பேலன்ஸ் பண்ணும். ரொம்ப புளிக்காமல் இருக்கணும், அதுக்காக தான்.
நம்ம கிரேவியெல்லாம் சாப்பிடும்போது ரொம்ப புளிப்பு இருந்தாலும் நல்லா இருக்காது. அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் வெல்லம், மிளகாய் தூளெல்லாம் நம்ம வந்து போட வேண்டியது இருக்கும். நீங்கள் காரம் பிடிக்கும்னா நீங்கள் அதிகமான மிளகாய் தூள் கூட போட்டுக்கலாம். ஸோ நமக்கு நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே நல்லெண்ணெயெல்லாம் ஊற்ற வேணாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம நல்லெண்ணெயில் தான் ஃப்ரை எல்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ நான் சொன்ன மாதிரி எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். ஈவன் உப்புமா, பொங்கல் எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ஸோ இதே மாதிரி ரொம்ப யூனிக்கான இன்ஸ்டண்ட்டான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸாக இருக்கும். கிட்டத்தட்ட 12 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸுக்கு மேலேயே இருக்கும், ரன் பண்ணிகிட்ருக்கோம். Step by step photos, videos எல்லாமே இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதை நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பொருட்கள் போடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணலாம்.